வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோக்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் தான் விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே வந்து கூடுதலான டூ ஸ்ட்ரோக் ஆட்டோக்களும் விற்பனைக்காக நிற்கு. கியூ நம்பர் ஜே நம்பர் ஆட்டோக்கள் எல்லாம் ஏழு லட்சம் எட்டு லட்சம் ரூபாயிலிருந்து விற்பனைக்காக நிற்கு. அதை விட ஃபோர் ஸ்ட்ரோக் ஆட்டோக்களும் விற்பனைக்காக இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் இந்த சிவப்பு கலர் ஜேஜி நம்பரை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான். இது வந்து க்ளீனாக செய்து வச்சுக்கணும். அதாவது குர்ச்சியில இருந்து சீட்டுகள்ல இருந்து எல்லாம் கவர்கள் அடித்து உள்பக்கங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக செய்திருக்கணும். இதுக்கு மீட்டர் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து வந்து இருபது வருஷம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்த ஆட்டோ. டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. மற்ற பெயிண்ட் வளங்கள்ல இருந்து எல்லாம் நீட்டாக க்ளீனாக செய்து பொடி எல்லாம் செய்திருக்கிறோம். ரீகண்டிஷன் செய்யப்பட்ட ஆட்டோ தான். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை நார்மலாக ஒரு குறைஞ்ச விலை ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா தான் ஓனர் சொல்கிறார். இது வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். உங்களுக்கு தெரியும் இப்போ போகிற விலைகளுக்கு இது வந்து புது ஆட்டோவே இருபது லட்சத்துக்கு வரைக்குள்ள இது வந்து நீட்டான முறையில் செய்திருக்கு. பொடி வளங்கள் எல்லாம் எல்லாம் செய்திருக்கு. இதில் குறை சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. நான் ஓனர்கிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து நீங்கள் தெளிவாக கதைச்சு கொள்ளுங்க. இது இந்த விலையே ஆறு லட்சத்தி இருபதினாயிரம் தான். இன்ஜினையும் பார்ப்போம். இது வந்து ஆட்டோ நல்லா நிற்கிது, அதான் செய்திருக்கிறாங்க. உள்ளுக்கு இன்ஜினும் பாருங்கள். இன்ஜினும் வயரிங் செட்டெல்லாம் புதுசாக போட்டிருக்கு. கார்பரேட்டர் எல்லாம் புதுசாக போட்டிருக்கு. Two stroke engine. நான் இதுக்கு மேலே நாங்கள் இனி பார்க்குறோன்னா புது ஆட்டோவை தான் பார்க்கணும். இது இதுக்கு விலைக்கேற்ற விட கொடுக்கக்கூடிய ஒரு பெறுமதியாக தான் இருக்குது. அடுத்து நாங்கள் இதில் பக்கத்தில் கியூபியை பற்றி பார்ப்போம். இது வந்து ஒரு பச்சை கலர் ஆட்டோ. இது டயர் முக்கால் கண்டிஷன் டயர் இருக்கும். டயர் முக்கால் கண்டிஷன். இது டூ ஸ்ட்ரோக் தான். கூடுதலாக கியூ நம்பர் எல்லாம் டூ ஸ்ட்ரோக்லாம் வரும். இது நாங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ச்சியில இருந்து சீட்டுகள்ல இருந்து எல்லாம் செய்து க்ளீனாக வச்சுக்கணும். எல்லாம் புதுசாக தான் போட்டிருக்கு. பச்சை கலர் டயர் வளங்கள்ல இருந்து எல்லாம் நீங்கள் எடுத்து செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனான முறையில் இருக்குது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை கியூபிக்கு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே வந்து எல்லாம் பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ளதான் ஆட்டோக்கள் நிற்க கூடுதலாக. எல்லாம் க்ளீனாக நூற்றுக்கு நூறு வீதம் கண்டிஷன்லாம் இருக்குது. இந்த கியூவி இந்த இன்ஜினையும் பார்ப்போம். டூ ஸ்ட்ரோக் இன்ஜின் அதுக்கேற்றபடி இருக்குது. செய்து தான் வச்சுக்கணும் இன்ஜினுகள். ஏன்னா இதுகளெல்லாம் வந்து பத்து இருபது வருஷம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்த ஆட்டோ இது. கியூபி நம்பர் கியூ நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறில் வந்த ஆட்டோக்கள்லாம். இந்த கியூபிக்கு எட்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபான்னு ஓனர் சொல்கிற விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இங்கே வந்து உங்களுக்கு தெரியும் ஆட்டோக்கள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையில தான் இருக்குது. அடுத்து இன்னும் ஒன்று இருக்குது கியூஎஃப். இதுவும் கியூ நம்பர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நீல கலர். சில பேருக்கு நீல கலர் பிடிச்சிருக்கு, சில பேருக்கு பச்சை கலர் சிவப்பு கலர்னு உங்களுக்கு விரும்பின கலர்கள்லாம் ஆட்டோக்கள் இருக்குது. விலை குறைஞ்சது தான். கூடுதலாக எல்லாம் பத்து லட்சத்துக்கு உட்பட்ட ஆட்டோக்கள்லாம் விரும்பின மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். நான் நம்பரை போடுவேன், கதைச்சும் கொள்ளுங்க.
இது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. இது டயரை பாருங்க, புது டயர் தான் இருக்குது. டூ ஸ்ட்ரோக் ஆட்டோ தான். இது வந்து கொஞ்சம் க்ளீனாக செய்திருக்கணும். கொஞ்சம் மேலே இதுகள் பூட்டி கொஞ்சம் ஆடம்பரம் பண்ணி சோடினம் பண்ணியிருக்கணும். மற்றது இது சீட்டுகள் இதுகள் எல்லாம் நீ நீட்டாக தான் இருக்குது. சீட்டுகளை பாருங்கள், புதுசு தான் இருக்குது. குர்ச்சியில எல்லாம் சீ கை பார்த்து தான் இருக்குது ஆட்டோ. இந்த கியூஎஃப்க்கு ஓனர் சொல்கிற விலை எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். என்னங்க நான் ஆட்டோக்கள் நிற்க பார்ப்போம். அடுத்த கியூஜி ஒன்று நிற்கு, ஐம்பது நாற்பத்தி ரெண்டு கியூஜி. ஒரு புது ஆட்டோன்ற கண்டிஷனில் இருக்குது. அதாவது விலை குறைவு தான், ஆனால் ஆட்டோ வந்து நீட்டாக செய்து வச்சுக்கணும். அதாவது சில பேருக்கு சோடனைகளோட தேவைப்படும் ஆட்டோ. சில இளைஞர்கள் அது கூடுதலாக படிகள் தர வழி கூட விரும்பினோம் இப்படி ஆட்டோ ஓடுறதுக்கு. எடுத்து சில பேர் சோடிப்பிட்டோம். இதை எடுத்து நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை, நீட்டாக ஓடலாம். எல்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் க்ளீனாக செய்து வச்சுக்கணும். பாருங்க, உள்பக்கங்களை சீட்டுகள் எல்லாம் பட்டன் சீட்டுகள் அடித்து முன்னுக்கு ஒரு ரெண்டாயிரத்தி இருபதில் வந்த ஆட்டோன்ற இடைவேல நிற்கு ஒரு கியூ நம்பர். அதாவது ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்த ஆட்டோ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ஆண்டில் வந்த மாதிரி இருக்குது. அவ்வளோத்துக்கு நீட்டாக ஒரு லவ்வர் வச்சுருந்த மாதிரி இருக்குது. ஒரு அரை கண்டிஷனுக்கு கூட நினைஞ்ச முக்கால் கண்டிஷன் டயர் வரும். எல்லாத்தையும் க்ளீனாக காட்டுறோம், நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த கியூஜிக்கு ஓனர் சொல்கிற விலை ஒம்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. உண்மையில் பர ஒம்பது லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா பரவாயில்லை. என்னை பொறுத்தவரையில் வேறு இடங்கள்ல ஆட்டோ பார்க்குறேன்னா அதோட பார்க்க இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் பத்து லட்சம் ரூபாய்க்கு உள்ளதான் ஆட்டோக்களோட விலையால் இருக்குது. ஆட்டோ நூற்றுக்கு நூறு எல்லாம் க்ளீனாக செய்திருக்கு. ஒரு அஞ்சு வருஷம் இது நீங்கள் கை வைக்க தேவையில்லை. அவ்வளோத்துக்கு இன்ஜின்கள் ஆட்கள் சொல்லியிருக்கணும். இவையல் ஆட்டோ விற்பனையில் யாழ்ப்பாணத்தில் முதலிடம் வகிக்கலாம். மற்ற இவர்கிட்ட நம்பியும் ஆட்டோக்கள் எடுக்கலாம். இவைகள் வந்து இந்த கடையில் இது வந்து கல்லியங்காலில் இந்த கடை இருக்குது. இந்த கடையில் வச்சு தான் செய்யணும் செயல். என்ன பிரச்சனைனாலும் இவைகள் செய்து தருவினோம். அடுத்தது லீசிங் வசதி வந்து இங்கே ஒரு மணித்தியாலத்தில் செய்யலாம். நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து இங்கே வந்தாலும் லீசிங் வசதியை வந்து ஒரு மணித்தியாலத்தில் செய்யக்கூடியதாக இருக்கும். என்ன ஆட்டோக்கள் நிற்க இது வந்து ஜேஜி நம்பர் இருபது அறுபது. இது பாருங்க, டயர் எல்லாம் புது டயர். இங்கே நிற்கிற ஆட்டோக்களுக்கெல்லாம் டயர் வளங்களை பாருங்கள், எல்லாம் நீட்டாக தான் செய்து வச்சுக்கணும். இந்த ஜேஜியை பாருங்கள், ஏஜி நம்பர் ஒரு டூ ஸ்ட்ரோக்காக தான் இருக்கும். இதை பாருங்கள், சீட்டுகள் உள்பக்கங்கள் க்ளீனாக காட்டுறோம். நீங்கள் க்ளீனாக பார்த்துட்டு வந்துடுங்க. ஏன்னா நம்பிக்கை தான் முக்கியம். நாங்களும் நம்பிக்கையாக சொன்னால் தான் நீங்களும் எங்கே இருந்தும் வந்து நம்பிக்கையாக எடுத்துக்கொண்டு போகக்கூடியதாக இருக்கும்.
இந்த ஏஜி நம்பருக்கு ஓனர் சொல்கிற விலை குறைஞ்ச விலை தான், உங்களுக்கு தெரியும். ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் தான் சொல்லினோம். அதாவது எல்லா வளம், டயர் வளங்கள்லேருந்து பெயிண்ட் வளங்கள்லேருந்து சீட்டுகள், இன்ஜின் வளங்கள்லேருந்து குச்சியிலேருந்து எல்லாம் புதுசாக செய்யப்பட்டிருக்கு. விலையும் பரவாயில்லை, ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா ஏஜி நம்பர். கனவேருக்கு இது வந்து டூ ஸ்டோக்கள் ஓட வேண்டியது விருப்பமாக இருக்கும். சில பேருக்கு டூ ஸ்டோக் வாங்குறதுக்கு ஆவலாக இருப்பினும் எல்லாத்துக்கும் இலகுவானது. பார்ட்ஸுகள்லேருந்து பெட்ரோல் பாவனையிலேருந்து எல்லாம் இலகுவானது. அடுத்த போஸ்ட் ஸ்டோக்குகளை பற்றி பார்ப்போம். போஸ்ட் ஸ்டோக்குகளும் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். அடுத்த பைக் கியூ ஒன்று நிற்கும் முப்பத்தேழு அறுபத்தேழு. இந்த பைக் கியூ வந்து ஒரு போஸ்ட் ஸ்டோக் ஆட்டோ, எல்லாம் நீட்டாக செய்திருக்கு. இந்த ஆட்டோ எடுக்கிற நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்லை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு நானே அஞ்சு வருஷத்துக்கு என்று சொல்கிறேன். ஒரு ஆட்டோக்குரிய சீட் வளங்கள்ல இருந்து உள் வளங்கள்லேருந்து எல்லாம் க்ளீனாக இருக்கிறபடியாக இதுகள் வந்து பாவனை கொஞ்சம் கூடுதலாக பாவனை பாவிக்கக்கூடியதாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன் அஞ்சு வருஷத்துக்குன்னு. எனக்கு அதை மீறி வந்து இன்ஜின் பாவனை இதுகள் வந்து உங்கள்கிட்ட இதை பொறுத்து இவைகள் ஒரு அளவு தான் இன்ஜின்களுக்கு புரண்டி தருவினம். அதே நீ உங்கள்கிட்ட பராமரிப்பு ஒயில்களை ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு ஒரு ஆயில் மாற்றி அதை பராமரிக்கிறது உங்கள்கிட்ட, அதை மேற்கொண்டு ஆட்டோ பாவனை உங்கள் கையில் தான் இருக்குது. இந்த பைக் கியூக்கு ஓனர் சொல்கிற விலை பதினோரு லட்சத்தி முப்பதினாயிரம் ரூபாய், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். டயர் புது டயர் தான் போட்டிருக்கு. பெயிண்ட் வளங்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. இந்த பைக் கியூவோட இன்ஜினையும் பார்ப்போம். பாருங்க இன்ஜின் இது வந்து போஸ்டோக் ஆட்டோ, எல்லாம் புதுசாக இருக்குது. கேபிள்கள் இதுகள் எல்லாம் உள்ளுக்கு எல்லாம் கை பார்த்து தான் இருக்குது. நீங்கள் ஒரு ஷோரூமில் எப்படி இன்ஜினை பார்ப்பீங்களோ அப்படி தான் இருக்குது. நீங்கள் நீங்களே நேராக பார்த்துக்கொள்ளுங்க. க்ளீனாக இருக்குது ஆட்டோக்கள். இந்த பைக் கியூக்கு ஓனர் சொல்கிற விலை பதினோரு லட்சத்தி முப்பதினாயிரம். நாங்கள் இந்த போஸ்ட்டை கொண்ட வழியாக நாங்கள் மீட்டரையும் பார்ப்போம். மீட்டர் வந்து நாற்பத்தோராயிரம் சொச்சம் தான் ஓடி இருக்குது. ஏன்னா பார்க்க தெரியுது வாகனம் வந்து க்ளீனாக ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர்கிட்ட நின்ற மாதிரி இருக்குது. சில வாகனங்கள் பட்டை அடி அடிச்சிருக்கும், எப்படி கொண்டாந்து கழுவினாலும் போகாது. இது வந்து நீட்டான முறையில் இருக்குது. வெறும் நாற்பதாயிரம் தான் ஓடி இருக்குது. அடுத்த ஒரு டபுள் ஏ எல் ஒன்று நிற்கு, போஸ்டக் தான். இது வந்து பாருங்க எல்லாம் செய்திருக்கு ஆட்டோ எல்லாம். கூடுதலாக நீங்கள் இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் வந்து இந்த ப பட்டை அடி அடித்த ஆட்டோக்கள் இல்லை. நீங்களே பாருங்கள், குச்சியிலேருந்து சீட்டுகள்லேருந்து எல்லாம் செய்திருக்கு. நாங்கள் போஸ்டோ கண்டபடியாக நாங்கள் ஒருக்கா மீட்டரை பார்ப்போம். மற்ற டயர் புது டயர் தான். நான் டயர்கள் எல்லா ஆட்டோக்கும் புது டயர் தான் காட்டி விட்றேன். பேருந்து நடு ஒவ்வொன்றா காட்டாமல் டயர்கள் எல்லாம் புதுசாக தான் இருக்குது. இந்த டபுள் ஏ எல்லோட கிலோமீட்டரை பார்ப்போம். இது அறுபத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது.
வெறும் அறுபத்தாறாயிரம் தான் ஓடி இருக்கு. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை பன்னெண்டு லட்சம் ரூபாய், பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்து என்ன பை நம்பர் ஒன்று நிற்கு. கூடுதலாக பை நம்பர் ஆட்டோக்கள் ரெண்டு மூணு இருக்குது. கனவேர் பை நம்பரை விரும்பி ஓ பாப்பினம் தேடுவினம். ஏனென்றால் பை நம்பர் பிரிம்பான ஒரு பொடிகள் கொஞ்சம் ஃபிட்டிங்கான பொடியாக இருக்குமென்ற மாதிரி இறுக்கமான பொடியாக இரு இருக்குமென்னு சொல்லுவினம். சில பேர்த்த நம்பிக்கை. இந்த பை என் நம்பர் பாருங்கள், டயர்கள் புதுசு, குர்சிலியல் உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் புதுசாகவே அடிச்சிருக்கு, சீட்டுகள் இதுகள். இந்த பையனுக்கு ஓனர் சொல்கிற விலை பதினோரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இந்த ஆட்டோ நிற்கிறபடியாக இதுக்கு இதுக்கும் ஒரு கிலோமீட்டரை பார்ப்போம். அறுபத்தி நாலாயிரம் தான் ஓடி இருக்கு, ஒரிஜினல் கிலோமீட்டர். அட்ட பாருங்க உள்பக்கங்களை, சீட்டுகள், இந்த குர்சிலியல். இந்த பையனுக்கு ஓனர் சொல்கிற விலை பதினோரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நான் நம்பரை போடுவேன்னு எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. டபுள் ஏ சி ஒன்று நிற்கு பாருங்க, நீட்டாக நிற்கு. சீட்டுகள் உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. கிலோமீட்டர் குறைஞ்ச கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. பார்க்கவே தெரியுது ஆட்டோ வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஓனரில் நீட்டான முறையில் இருந்திருக்குன்றதை தெரியுது. பாருங்க, ஒரிஜினல் பெயிண்ட்டு எல்லாம் ஒரிஜினல் வளமாக இருக்குது. கூடுதலாக ஆட்டோ யாரும் புதுசாக எடுக்கிறவ, புது அனுபவம் இல்லாத ஆட்கள் இப்படியான ஆட்டோவை எடுக்கலாம். ஏனென்றால் இந்த ஆட்டோக்கள் குறைஞ்ச கிலோமீட்டர் ஓடி ஓடினது கொம்பனி வளங்களோடைய இருக்குது. அதாவது சில வேலையை செய்திருக்கணும், குர்ச்சியில எல்லாம் மாற்றி இருக்குது. கனகாலம் தானே, சும்மா நின்றாலே அது கொஞ்சம் பழுதாக போயிருக்கும். ஆனால் ஒரிஜினலாக பதினாறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த டபிள்யூஏசிக்கு ஓனர் சொல்கிற விலை பதினேழு லட்சத்தி சாரி பதினொன்று பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா, பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை. உங்களுக்கு தெரியும், பதினோரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய்க்கு ஒரு பதினாறாயிரம் கிலோமீட்டர் ஒரிஜினல், அதாவது எல்லா சர்வீஸ் ரெக்கார்டும் இருக்குது. அப்படி இருக்கிற ஆட்டோ தான் இது. பதினோரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்லினோம். இதுவும் ஒரு புது ஆட்டோன்ற இன்ஜின் வளங்கள் தான் இருக்குது. ஏனென்றால் கிலோமீட்டர் குறைஞ்ச ஓடினபடியாக நீட்டாக தான் இருக்குது. இங்கே நிற்கிற ஆட்டோக்கள் எல்லாம் பேசி தீர்மானிக்கக்கூடிய விலையில தான் இருக்குது. இந்த ஆட்டோக்கள் பற்றிய மேலதிக விவரத்துக்கு நான் டிஸ்பிளேயில் ஓனர்கிட்ட நம்பரை போடுவேன். நீங்கள் எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்கள். லீசிங் வசதிகள் இங்கே செய்யலாம். முற்பணத்தோடு வந்தால் சரி, ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், மூணு லட்சத்துலேருந்து முற்பணத்தோடு நீங்கள் வந்தால் உங்களுக்கு இருக்கிற காசை பொறுத்தது லீசிங் போட்டுக்கொள்ளலாம். விரும்பின ஆட்டோக்களுக்கு எட்டு லட்சம், ஒன்பது லட்சம், பத்து லட்சம் ரூபாயிலிருந்து தான் ஆட்டோக்கள் இருக்குது. நன்றி வீடியோ பார்த்தவங்க.